மலாவி நாட்டின் துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா பயணித்த ராணுவ வானூர்தி மாயமானதை அடுத்து தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மலாவி நாட்டின் துணை அதிபராக இருப்பவர் ஐம்பத்து ஒரு வயதான சவுலோஸ் சிலிமா. தலைநகர் லிலோங்வேயில் இருந்து வானூர்தியில் புறப்பட்ட அவரது வானூர்தி சுமார் முன்னூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மசூசு பன்னாட்டு வானூர்தி நிலையத்தில் தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்தது. லிலோங்வேயில் இருந்து நாற்பத்தைந்து நிமிடங்களில் அந்த இடத்தை அடைய வேண்டிய நிலையில் வானூர்தி திடீரென மாயமாகியுள்ளது. வானூர்தியுடனான தொடர்பினை கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் இழந்துள்ளனர். இதையடுத்து மலாவி அதிபர் லசாரஸ் சக்வேரா உட்பட வானூர்தியில் பயணித்த ஒன்பது பேரையும் தேடும் பணி துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. ரேடாருக்கு வெளியில் சென்ற வானூர்தியுடனான தொடர்பை பெற அனைத்து வகையிலும் முயற்சித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.